ஒரு வார்த்தை சொல்லும் இறைவா.
அதி சீக்கிரத்தில் வருகிறவரும் நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியான பகுதியாக சங்கீதங்களின் புத்தகம் இரண்டு பனிரெண்டை நாம் தியானிக்கப் போகின்றோம். இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடுகிறது இந்த வசனம். குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழிந்து போகாமலும் அவரை முத்தம் செய்யுங்கள், அவரை அண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை இதுவரை நாம் அன்பானவர், தயவுள்ளவர், இரக்கமுள்ளவர் என்று சொல்லி பார்த்தோம். ஆனால் இங்கே வசனம் சொல்லுகிறது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழிந்து போகாமலும் அவரை முத்தம் செய்யுங்கள் என்று சொல்லி. ஆம், அவருடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அல்லவா? அதையும் மீறி மீறி நாம் பாவங்களை செய்து கொண்டு அவரை சோதித்து கொண்டு அவருக்கு விரோதமாக அவர் வெறுக்கத்தக்க காரியங்களை செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அவர் எப்படி நம் மீது அன்பு கொள்ள முடியும்? ஆகவே முடிவு காலம் நெருங்குவதற்கு முன்பாக நம்முடைய எண்ணங்களையும் சிந்தைகளையும் வழிகளையும் பழிகளையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் செய்யக்கூடிய பாவ பழக்கங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற உணர்வு அடைய வேண்டும். ஆம், அவருடைய வருகை மிக மிக சமீபமாய் இருக்கிறது. அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். ஆகினாலே அவர் வருகின்ற பொழுது குமாரன் உங்கள் மீது கோபம் கொள்ளாமலும் அவரை நாம் முத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரை அண்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. எரிநரகத்துக்கு போகாதபடி தப்பித்து கொள்ள அவரையே நாம் அண்டியிருக்க வேண்டும். அவர் ஒருவராலே நம்மை விடுவிக்க இயலும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகவே நாம் விடுதலையாக அவரை அண்டிக் கொள்வோம், அவரை முத்தம் செய்வோம். அவர் ஒருவரே நம்மை விடுவிக்க வல்லவர். தேவன் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.